ஜாதி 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 விட்டு வேற பிரச்சனை இல்லையான்றீங்க.
எங்கள் ஊரில் வந்து காலனி ஊர் இருக்கு.
இனத்தை அவங்க ஆதிக்கம் ஜாஸ்தி.
அம்மா ஓடிருங்கன்னு எல்லாம் போயிட்டு
அந்த ஊரையும் மொத்தமா வந்து கொளுத்துங்க.
எல்லாம் சரத்பாபு டியூஷன் போங்க, எம்பிசி பசங்க எல்லாம் ஆறுமுக சார் டியூஷன் வாங்க அப்படின்றாங்க.
ஒரு காலத்துல எங்களை பார்த்து பயந்தவங்களா நீங்க?
பெரும்பான்மை சாதி நாங்க.
சாவச்சுனா மோளடிச்சு தின்ற கூதி பசங்க நீங்க துண்டு விரிச்சு போட்டுன்னு சாமி சாமி சோறு போடுங்க.
உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் இந்த மாதிரி சாமி சாமின்னு கூப்பிடாதேன்னு.
எந்த நாயிடா நீ? எத்தனை தலித்தை வந்து
நாங்க வன்னியர்கள், நாங்க வன்னியர்களாக தான் வாழ்வோம்.
ஒரு ஆசாரி புள்ள ஆசாரி தான், ஒரு தச்சம் புள்ள தச்சம் தான், ஒரு வண்ணாம் புள்ள வண்ணாம் தான்.
தலித் இனத்தைச் சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவி ஆதிக்க சாதியினரின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டிருக்கும் சம்பவம்.
இந்த சமூகத்தையே அடியோடு புரட்டி போடுவேன் அப்படின்னு சிந்தித்த தலைவர்.